அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்க பாருங்க, இந்த பழத்தோட அழகை பாருங்க. இது அங்க இங்க வாங்கல்ல, எங்களோட வீட்டை மரத்தில் ஆஞ்சது தான் இது. எங்களோட வளவுக்குள்ள ரெண்டு வீடு, நாலு கடை இருக்கு. ஒரு 4 அடி 4 அடி தான் மண் இருக்கு. அந்த 4 அடி பூமியில என்னத்தை நாட்டுவோம்னு யோசிச்சேன். எனக்கு இந்த உகுரசை உருட்டி பழம்னு சொல்லுவாங்க, இந்த பழம் நாட்டணும்னு தான் எனக்கு மனசுல ஒரு முடிவு வந்து. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பழம் நமக்கு மட்டும் இல்லை, இந்த குருவி, குயில், அந்த குக்குருப்பத்தான், அணில், இப்படிப்பட்ட பறவைகளுக்கும் இது ஒரு முக்கியமான உணவு. இப்போ ஊருக்குள்ள பழ மரங்கள்லாம் மிச்சம் குறைவு. பாவம், இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு திரியுது. முன்னண்டா நிறைய பழ மரங்கள், சின்ன சின்ன பழங்காய்க்கூடிய மரமெல்லாம் நிறைய இருந்த ஊர்ல. இப்பெல்லாம் வீடு கட்டி கட்டி எல்லாம் வெட்டி எல்லாம் முடிஞ்சு. அப்ப எனக்கு இதை நாட்டினா நம்மளும் தின்றுப்போம், இந்த பறவைகளும் தின்றோடும் என்ற ஒரு ஆசையில நான் இதை நாட்டினேன். அது காய்க்குது காய், சுபஹானல்லாஹ். நான் நல்ல நீயத்துல நாட்டினதுக்காக என்ன ஏரியா லட்சக்கணக்கில், சும்மா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அப்படி காய்க்கும். அது மட்டும் இல்லை, வருஷம் 365 நாளும் காய்க்கும். எப்ப பார்த்தாலும் மரத்துல காய் தான் பிடிக்கும், அப்படி காய்க்கும். அப்ப நான் ஆஞ்சி குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுத்து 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 ஏல அப்படி இன்றைக்கு காலையில 3 கிலோவும் 100 கிராமும் ஆஞ்சிக்கு ஆஞ்சி இந்த அவடத்தை பக்கத்தில், எங்களை பக்கத்தில் இருக்கிற வாழைப்பழ கடைக்கு நிறுத்து கொடுத்தோம், இதை பில்லுங்கன்னு சொல்லி. நான் அதுக்கு பிறகு பின்னேரம் இங்க பாருங்க, ஆஞ்சத்தை எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? அந்த பழத்துல அழகை பாத்தீங்களா? என்ன அழகான பழம், என்ன செழிப்பான பழம். எனக்கு சரியான விருப்பம். நான் இவரை அதிகமாக சாப்பிடுவேன். நான் எந்த சாப்பாட்டுலையுமே நான் பத்தியம் இல்லை, ஒரு சாப்பாடும் பத்தியம் இல்லை. நான் எல்லாம் சாப்பிடுவேன். சாப்பாடு ஹலாலுண்டு என்ன இருக்கோ முழுதும் தின்றான். இப்ப கூட நான் தேன் ஊத்தக்குள்ள நான் அந்த தேன் வளமையா சட்டியில, அந்த அலுமினிய சட்டியில, பூடியில இருக்கிறது அலுமினிய சட்டியில ஊத்தி தான் அள்ளி அள்ளி போத்தலுக்கு ஊத்துவேன் நான். அப்படி முறை கடைசியில அந்த சட்டியை எப்படித்தான் கழிச்சு ஊற்றினாலும் அதுல ஒரு அரைக்கா போத்தல் தேன் தானே அந்த சட்டியில ஒட்டி தான் வடிஞ்சி தான் அதுக்கு வடிச்சு வடிச்சு தின்னுவேன். நான் இப்ப இன்றைக்கு தேன் ஊற்றக்குள்ள சொன்னேன், இந்த தேன் திண்டு மனுஷனுக்கு வருத்தம் வாரண்டா, அது எனக்கு தான் வரணும். நான் திண்ட தேன் உலகத்துல யாரு தின்றிருக்க? அப்ப 8 வருஷமா எடுத்த வேலை ஒவ்வொரு முறையும் ஊத்தக்குள்ள கடைசியில அந்த ஜொக்கில் வைக்கிறது, அந்த சட்டியில வைக்கிறது, முழுதையும் மொழி சக்கரை நம்ம கழுவி ஊத்தலாமா? நமக்கு சரியான விருப்பம் தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த பழம் இல்ல, எனக்கு சரியான விருப்பம்.
நிறைய தின்னுவேன், நிறைய தின்னுவேன். நமக்கு ஒரு சாப்பாடுல நமக்கு ஒரு நோய் மாறல. முழுதும் ஹலால், முழுதும் சமைச்சு போகலாம். செமிபாடு ஆகுது இல்லைன்னு இந்த ஓம் வாட்டர் வாங்கின குடிச்ச சரித்திரமே நமக்கு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சாப்பிட்றதான். ஆனால் எனக்கு கவலை என்னன்னு சொன்னா, எத்தனை வீடுகளில் எவ்வளவு இடம் இருக்கு, வாசல்ல ஒரு ஆள் வளவுக்கையும் எவ்வளவு இடம் இருக்கு, எவ்வளவு மரம் நாட்டலாம், எவ்வளவு பழ மரம், ஒரு கொய்யா மரம், ஒரு மாமரம், ஒரு பிலா மரம், ஒரு உகுரச மரம், ஸ்டார் ஃப்ரூட் சுகருக்கு நல்ல சாமான். அதில் பச்சைக்காய் வளர்ந்துன விட பச்சைக்காய் நல்லா வேசி நல்லா சுகரை குறைக்குது இந்த இனிக்கிற ஸ்டார் ஃப்ரூட். நான் எங்களோட பிள்ளைகள் நாலு பிள்ளைகள வீட்டை நாலு மரம் நாட்டிக்கும், ஒரு ஆள் விட்டை ஒன்று நாட்டிக்கும், இருக்கணுமான கட்டாயம் முடியல, அது நாட்டிக்கும். ஏழுமான ஒரு சின்ன ஒரு இஞ்சி நிலம் கிடந்தாலும் அதில் நான் ஏதோ ஒரு பயிரை நாட்டுவேன். ஆனால் பார்த்த கவலை, இன்றைக்கு மக்கள் பெண்ணாம்பெரிய வளவை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ரொம்ப மார்க்கெட்டுக்கு 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. சும்மா தண்ணி ஓடுற பைப்படியில் ஒரு ரம்பையை தாட்டிட்டான், அது பாட்டுக்கு கிடந்து அது வளரும். ஒரு கருவேப்பங்கன்று நாட்டினா தண்ணியே ஊற்றாத பயிர், என்ன வேர்வைக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா தெரியுமா, தண்ணியாக பூத்த தேவையில்லை. ஒரு பப்பாசி மரத்தை நாட்டினா, ஒரு முருங்கை மரத்தை நாட்டினா, பெருசா முருங்கை மரம் வளர்க்க இடம் இல்லாட்டியும் ஒரு கொடியா ஒரு செடியா வச்சுட்டு டக்குரியாஞ்சி எவ்வளவு பொறுமதி இன்றைக்கு, எவ்வளவு பொறுமையான சாம முருங்கலை. உங்களோட சனம் ஏன் கூட சோம்பேறியா இருக்கு, எவ்வளவு நிலம் இருக்கு. சும்மா அந்த ட்ரிப் போகிற இடங்கள்ல பாருங்க, எவ்வளவு வளவுகள், எவ்வளவு இடங்கள், எவ்வளவு காணிகள் இங்க வெற்றிடமாக கிடக்கு. இதுதான் சோம்பேறி, சும்மா படுக்காங்க. சில பயிர் இருக்கு, தண்ணியை ஊற்ற தேவையில்லை. இப்போ ஒரு மரமுந்திரிய நாட்டிட்டு அதில் பாட்டுக்கு எவ்வளோ ஆடு மாடு தின்றது, அதுக்கு வேலி கட்ட தேவையில்லை. அப்போ எப்படி கோச்சில் போய் பாருங்க, கோச்சில் போய் பாருங்க, வீடு வாசலை விட அதிகமான காடு காடாக தான் இருக்கும். காட்டுக்குள்ள வந்து நாம ஒருத்தர் நாட்டுல. ஆனால் ஏராளமான வளவுகள் இன்றைக்கு தரிசுன மாதிரி மக்கள் எல்லாம் சோம்பேறி, எல்லாரும் காசு கொடுத்து வாங்க தான் பார்க்காங்களே தவிர உங்க நாட்டி நாம அந்த அதுல சுகம் தெரியாது. இங்க பாருங்க, இந்த பழம் நம்ம நாட்டின உண்ட பழம், அது ஒரு தனி ஆத்ம திருப்தி. எப்ப இந்த இலங்கை நல்லா வரப்போகுது. ஒரு வளவு துண்டு கிடக்கு வாங்கி எத்தனையோ வளவு வண்டி அடைச்சு போட்டு கிடக்காங்க, ஆயிரக்கணக்கான ஏக்கர். அதுக்குள்ள ஒரு ஏழு என்ன கத்திரிக்காய் நாட்டு சொன்னா அவனுக்கு 20,000 ரூபா, 50,000 ரூபா, 40,000 ரூபா விலை பேசுறாங்க. சும்மா இருந்தா சும்மா கிடக்கு. கொடுங்கண்டாப்பா, அதை தோட்டம் செய்ய ஆர்வம் உள்ளாக்குறதுக்கெல்லாம் கொடுங்களேன். அரசாங்கம் இந்த காணிகளை பறிச்சு கொடுக்கணும். அது உறுதி உங்களோட பேர் தான், காணி உங்களோட. ஆனால் தொழில் தான் பயிர் செய்ய இடமில்லை, அவன் நாட்டுன்னு சொல்லி அரசாங்கம் பறிச்சு கொடுக்கணும். இதெல்லாம் சும்மா வேஸ்ட். ஒவ்வொரு வளவுக்கையும் இப்போ அதிகமாக இந்த கான்கிரீட் ரோட் போட்டதுக்கு பிறகு ஒவ்வொரு நாலு நாலு ரோட்டுக்கு இடையில் உள்ள பகுதி ஒரு குளம் போல ஆயிருக்கு. அதால் அதிகமாக ஊருக்கு பப்பாசி மரம், முருங்கை மரம் நாட்டிக்கல் அமெரிக்கெல்லாம் ஊற்றி பிடிச்சி மழை பெஞ்சோட செத்து போகுது. ஆனால் நான் நாட்டி தானே நாங்கள் நேற்று முருங்கை கறி தான் அழகா அந்த மாதிரி சொதி சுட சுட இந்த கூதலுக்கு குடி இருக்குன்னு தான் இருக்கு. நாலு டயரை போட்டு மண்ணை நிறைச்சி போட்டு நாட்டுங்களாப்பா. பப்பாசி நாட்டலாம், என்ன தண்ணிக்குள்ளே நாட்டலாம். ஒரு நாலஞ்சு பழைய டயரை வேண்டுங்க, அதுக்குள்ளே போடுங்க, தண்ணியை ஊற்றுங்க, மண்ணை போடுங்க நிறைய. ஒரு பப்பாசி முருங்கை நாட்டுங்களேன். நமக்கு பெரிய அங்கே அது பெரிய மரமாக வளரணும், ஒரு செடியாக வச்சுக்கிட்டு இலக்கறி ஆஞ்சிச்சு. அதை கூட இன்றைக்கு 100 ரூபா ஒரு முருங்கை கறி கட்டு 100 ரூபா. ஆனால் வெக்கம் இல்லாமல் ஆகிட்டு போகுது. இந்த பெரிய வளவெல்லாம் வச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாமல் ஆகிட்டு போகிறாங்க. அதனால என்ன கொண்டு வந்தா சரி, ஓட்டி உளுந்து இந்த அரோட்டு கிழங்கெல்லாம் சும்மா நாட்டு விட்டா சரி, அதுல பாட்டுக்கு புட்டாரா ஒரு ஒரு அரோட் அந்த பத்தே நாடுனா சரி, வளம் முழுக்க அது பணந்து குடி. அதெல்லாம் செய்ய ஆட்கள் இல்லப்பா. எல்லாம் சோம்பேறி, வேற ஒன்றும் இல்லை, சோம்பேறித்தனம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் தின்ற படுக்கிற தின்ற படுக்கிற, என்னமோ பெரிய தன்னிறைவு கொண்ட நாளில் படுக்கிற மாதிரி படுக்காங்க. ஆனால் உதவி எல்லாரும் அங்கே எல்லாம் சின்ன ஒரு மழை பெஞ்சாலும் பாக்கி விட்டு அங்கே இருக்கிற, சின்ன ஒரு அனர்த்தம் வந்தாலும் எல்லாரும் அதிலே வெக்கம் இல்லை, எல்லாரும் உதவி கோரையும் உதவி செய்யலாம். அதுக்கு வெக்கம் வருது இல்லை. ஆனால் யார் உதவி செய்கிறாங்களோ அவங்க அவங்களுக்கு குந்தி இருந்து வெளிநாட்டில் ஒரு குடி சாப்பிட நேரம் இல்லாமல் கஷ்டப்படுத்தான், அதில் இங்கே உதவி செய்யும். இங்கே படுக்கிறார்கள் தான் உதவி கேட்காங்க. அங்கே உண்மையிலே ஒவ்வொரு வெளிநாட்டிலையும் படுற சிரமங்கள் அதை அறிஞ்சா உண்மையாக நம்ம அங்கே தார உதவியோட போற மாட்டோம். அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. கூதல்லையும் குடியிலையும் லண்டன்ல அங்கஞ்செல்லாம் என்ன கஷ்டப்பட்டு. ஆனால் எடுத்தவொடனே இவங்க அங்கே உதவி கோர்றேன், இனி அவங்க ஊருக்கு வந்தாலும் முழு பேர் வந்து மொய்க்கிறேன், இப்படி நடக்குது. ஆக சும்மா வச்சுட்டு இருக்காம உங்க கூட வளவு கொடுக்கல நாட்டுங்கப்பா பயிர்களை. சும்மா அநியாயம். ஒரு சின்ன ஒரு இடம் எனக்கு உள்ள 4 4 அடி அந்த மண்ணுக்குள்ள இந்த வளவு மண் அடிக்கல இவ்வளவு அழகான பழம், இயற்கையான மருந்து அடியாம ஒன்றும் செய்யாத பழம் எனக்கு ஆஞ்சி சின்ன முண்டையன் பெரும் பெரும் பழம் வச்சுக்கிறீங்க. இல்லையா உங்களால் ஏறாது. இவ்வளோ பொறுமையான சாமான், எவ்வளோ பயிர்கள்லாம் இருக்குது, நல்ல நல்ல பழங்கள்லாம் இருக்குது, நாட்டலாம் தானே. நிறைய நிறைய நம்ம முன்னே நம்மளோட பகுதியில் காய்க்க மாட்டேன்னு நினைச்ச பழம் சாமான்லாம் இப்போ பட்டர் ஃப்ரூட் இங்கே காய்க்குது, ரம்புட்டான் இங்கே காய்க்குது, இந்த அம்பரங்காய் இங்கே காய்க்குது, இப்படி எல்லாம் இங்கே காய்க்குது. நாட்டாக்கள் இல்லை, நாட்டினா காய்க்கும். எங்கப்பா சும்மா படுக்காம சோம்பேறி அறியாம செய்யுங்க.